அத்திப்பழம் பறித்து ராக்க ராக்காயி அண்டமெல்லாம் சுத்தி வந்து தென்காசி வீதியிலே தெருவெல்லாம் விளையாடி செண்பக பூ பறித்து சிவலிங்கே பூசை செய்து அம்மா ஊர்குடிய காப்பதற்கு ஓடோடி வாராளா அந்த அடந்த மலை பொன்றாக்கு. அந்த பொன்றாக்கு வாராளாம் அந்த தீர்த்தங்களும் தானுமாடி ஐயா கருப்பனோட திருமதிலும் எல்ல விட்டு அங்கே தேவியுமே ஆடி வாரான் என் கருப்பனுமே கூட வாரான். ஐயா தீர்த்த கரதானு விட்டு என் கோட்டை நல்ல கருப்பசாமி குதிரை ஏறி வாராராம். அந்த கொங்கு நல்ல தேசம் விட்டு என் குணமுடைய கருப்பசாமி சாட்ட சரசரங்க சலங்கமணி ஓசையிட கச்சை இருக்க கட்டி கருங்கச்ச மேல கட்டி உங்க கிச்சையும் தானும் கட்டி என் கருப்பசாமி கிளம்பி வாங்க இந்த நேரம். ஐயா உனக்கு சுத்தி நல்ல திருமதிலாம் உனக்கு சாம்பிராணி வாடைகளாம் சந்தனம் தான் மணக்கும் என் சபரிமலை பொன்கருப்பு. ஐயா உதர பலி கேப்பவரே எங்க உள்ளமெல்லாம் நிறைந்தவரே உனக்கு அறுத்த சாவ கூவுமையா கருப்பையா அனழகா வருமையா. ஐயா மண்டியிடும் கால்களுக்கு உனக்கு மாதிலம்பு சல்லடம்மா, தூக்கி வைக்கும் கால்களுக்கு துத்திப்பூ சல்லடம்மா, அசைச்சி வைக்கும் கால்களுக்கு அரளிப்பூ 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 சல்லடம்மா. ஐயா உனக்கு தேக்கு மரச்சோலைகளா உனக்கு தேக்கு மரச்சோலைகளா திசையெட்டு பூமணக்கு. ஐயா கருப்பையா உனக்கு பாக்கு மரச்சோலைகளா உனக்கு பார் முழுதும் தான் மணக்கு. வாராரா வாராரா என் பொன்கருப்பு வெங்கல பிடி எடுத்து வில்லுக்கம்பு தான் எடுத்து பந்தங்கையில் சுழட்டிக்கிட்டு பக்குவமா பக்குவமா வாராரா என் சின்ன கருப்பு பெரிய கருப்பு சப்பானி ஐயா துணையோடு ஆடி வாரா.
உடுத்துறது மல்லு வேட்டி கருப்பையா நீங்க உறங்குறது ஆலமரம். ஐயா ஆலமரம் எல்லை விட்டு என் கருப்பையா அழகா வாருமையா. குதிரை பவள நிறம் குதிரைக்கால் பொன்னிறமா பொன்னிறத்து குதிரை ஏறி என் பூமகனே கருப்பசாமி இந்த பூமியால ஆடி வாங்க. ஐயா சந்தன பொட்டுக்காரா சபரிமலை காவக்காரா செவ்வாய்க்கிழமக்காரா செந்துருக்க பொட்டுக்காரா இங்க சேவக்கரி தானும் கேட்டு ஐயா சிவி தலை முடிச்சு சிங்காரி பொட்டு வச்சு செய்தி சொல்ல வாராரா என் கோட்டை கருப்பசாமி. மல்லிகைப்பூ தான் மணக்கும் மலர்ந்த செவ்வாய்க்கிழமையிலே அத்தரும் தான் மணக்கும் உனக்கு கருப்பையா அபிஷேகம் தான் நடக்கும். ஐயா பெரம்பு நல்ல கையில் ஏந்தி அந்த பெருமானின் நாமங்கொண்டு ஹரிராம நாமங்கொண்டு ஐயா அறுத்த சாவ குவ விட்டு அலங்கார வண்டி பூட்டி சாரட்டு வண்டி கட்டி கருப்பையா சலுங்கு மணி மாடை கட்டி வாராரா இந்த நேரம் இந்த வையகமே கருப்பையா பேர் விளங்க வைப்பதற்கு. பேரில் பெரியவரே பெத்தவரே கருப்பசாமி இந்த ஊருக்கு அதிகாரி உசந்ததோர் காவக்காரே என் தெய்வமகேன் தங்கமயன் தலச்சமயன் பொண்ணுமயன் 18ஆம் படி கருப்பா பக்குவமா வாருமையா. வாராரா எங்க கருப்பு வரதாராரா பொண்ணு கருப்பு வாராரா எங்க கருப்பு வரந்தாராரா பொண்ணு கருப்பு. ஐயா வாராரா எங்க கருப்பு வரந்தாராரா பொண்ணு கருப்பு. ஐயா வாராரா குதிரை ஏறி வாராரா வண்டி ஏறி வாராரா எங்க கருப்பு வரந்தாராரா பொண்ணு கருப்பு. மீச முறுக்க பாரு மின்னல் போல ஒளிய பாரு, மீச முறுக்க பாரு மின்னல் போல ஒளிய பாரு, கச்சையுமே கலகலக்க கச்சையுமே கலகலக்க கனகமணி வண்டி பூட்டி வாராரா ஐயா வாராரா இங்கே வாராரா எங்க கருப்பு வரந்தாராரா தங்க கருப்பு.